என்னதான் சொல்லுங்க, காய் பறிச்சதே செஞ்சோம்னா அதோட டேஸ்டே தனிதான். வெறும் உப்பு மிளகு பொடி வந்து போட்டு தாளிச்சு சாப்பிட்டாங்க அவ்வளோ டேஸ்டா இருக்குது. கத்திரிக்காய் குழம்பு கத்திரிக்காயெல்லாம் க கடையில் வாங்கினோம்னா நான் நல்லா அன்னைக்கு தான் செய்வேன், குழம்பு வைக்க மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. உம் நம்ம செடியில் பறிச்ச கத்திரிக்காய்ங்காட்டிக்கு இன்னைக்கு பருப்பு குழம்பு போட்டு வைக்க அட்டகாசமா இருக்குது. வெறும் உப்பு மிளகு பொடி போட்டு பருப்பு போட்டு தாளிச்சுட்டு வச்சதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்குது. நீங்க வந்து டவுனுக்குள்ள இருக்கிறீங்கனாலும் சரி, கண்டிப்பா ஒரு maadi thottam வந்து போட்டுக்கோங்க. இல்ல நீங்க வில்லேஜ்குள்ள இருக்கிறீங்கன்னா கத்திரிக்காய் நாத்தெல்லாம் கிடைக்கும். நாற்று எப்படி போடுறதுன்னு யூடியூப் பார்த்தீங்கன்னா போட்டு தயவுசெய்து இந்த மாதிரி நீங்க வீட்லயே விளை வச்சு சாப்பிடுங்கன்னு. நாங்களாம் எந்த மருந்தும் அடிக்கிறது இல்லை, எந்த உரமும் வைக்கல, அவ்வளோ அருமையா இருக்குது. போதும், பத்து காய் காய்ச்சாலும் போதும், ரெண்டு ரெண்டு காய் போட்டு குழம்பு வச்சாலும் போதும். தாராளமா கடையில வாங்காதீங்க, மருந்தை போட்டு கேட்டு டேஸ்ட் நல்லாவா இருக்குது.